புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கவிஞர் snehan அவர்களுடைய வீட்டில் நடந்த மறைவு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் மிக பெரும் பேரிழப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. snehan அவர்களுடைய தந்தை தற்போது காலமாகியிருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தன்னுடைய அழுத்தமான மற்றும் கவிதை நயமிக்க பாடல்களால் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர் தான் snehan அவர்கள். snehan அவர்கள் பாடல் ஆசிரியராக மட்டுமின்றி அரசியல்லையும் தீவிரமாக செயல்பட்டு வந்தார். கமலஹாசன் அவர்களுடைய அரசியல் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வந்தார். தொலைக்காட்சி துறையிலையும் கால் பதித்த இவர் பிக் பாஸ் தமிழ் சீசன் 1 நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில பிரபலமானார். இப்படியாப்பட்ட snehan அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தை மீது உயிரையே வைத்திருந்தார் அப்படின்றது அவரை கவனித்து வந்த பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்த நிலையில தான் தன்னுடைய 101வது வயதில் பார்த்தீங்கன்னா snehan அவர்களுடைய தந்தை தற்போது காலமாகி இருக்கின்றார். என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக snehan அவர்களே வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் நட்புக்குரிய திரையுலக நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அனைத்து கட்சி அரசியல் தோழர்களுக்கும் வணக்கம். எனது தந்தையார் அக்டோபர் 27 அதிகாலை 4:30 மணிக்கு காலமாகிவிட்டார் என்ற துயர தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 28 காலை 11 மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய சொந்த கிராமம் புதுக்கரியப்பட்டியில் நல்லடக்கம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலையும் snehan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த புதுக்கரியப்பட்டி கிராமம் எங்கே இருக்கின்றது என்றால் தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் இடையில் செங்கிப்பட்டி அருகில் இந்த கிராமம் snehan அவர்களுடைய சொந்த கிராமம் அமைந்திருக்கின்றது. வயது முதிர்வு காரணமாக கடந்த சில தினங்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில தான் தற்போது காலமாகி இருக்கின்றார் snehan அவர்களுடைய தந்தை அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது.